குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்று அழகான 10 முக்கோடி தேவர்கள் தரும் தனுர் மாதம் மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. இன்று 23ஆம் நாள். ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைக்கி நமக்கு திருப்பாவை திருவெம்பாவை சூடி கொடுத்த சுடற்கொடியால் ஆண்டாள் அவர்கள் அருளி செய்த திருப்பாவை 23ஆம் பாடல் என்னன்னு பார்க்கலாமா? மாரிமலை முளைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சிறிய சிங்கமறி உற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க வெப்பாடும் பேர்ந்து தறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதரு மாபோலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றிங்கனே போந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியமாராய்ந்தருளேலோர் எம்பாவாய். 23ஆம் பாடல் திருப்பாவை. திருவெம்பாவை என்னன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு 23. சிவனவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை முனை மோய உரைப்பான் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தீதி எண்ணுதற்கெட்டா எழிலால் எழிலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிறந்தெல்லை இல்லாதவனே நின் பெருஞ்சீர். இது 23வது பாடலாக இதை நம்ம கொடுத்துருக்காங்க. இன்று மிகவும் இன்றொன்று முக்கியமான ஒரு இது சுபநாள். திருவையாறு தியாகராஜ பெருமாள் ஆராதனை அவமாகம். நாளை சஷ்டி விரதம், திருவாய்மொழி திருநாள், சாற்றுமுறை, ஆழ்வார் மோட்சம், தின திருஸ்பிரி. அதற்கு அடுத்த நாள் சுபநாள், இயற்பா சாற்றுமுறை, பூர்வேத்யு. கூடாரவல்லி வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னாஷ்டகா கெட்போட்ட முடிவு காலை 8:30 8:36. கூடாரவல்லி ஞாயிற்றுக்கிழமைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மார்கழி மாதம் 27ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை கூடாரவல்லி. இந்த அழகான அதற்கு பிறகு நமக்கு பொங்கல் பண்டிகை வந்துவிட்டது. பொங்கல் தை திருநாளாம் பொங்கல் திருநாள். என்ன சொல்லுவது, இன்னும் நீங்கள்லாம் எப்படி கொண்டாடினீங்கன்னு சொல்லுங்கள். கார்முகில் வண்ணா கார்முகில் வண்ணா காரொளி வண்ணா என் கண்ணா கதறுகின்றேனே கேட்கவில்லையா? எனது கஷ்டங்கள் கடன்கள் தீர வேண்டும் ஐயா. அதனால் எல்லாம் வாடி இருக்குது. அந்த ஒரு பூ தாமரை பூ ஒன்று எடுத்தேன், எல்லாம் கொஞ்சம் வாடலாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி, வாடனாலும் காய்ந்தாலும் நிர்மால்ய தோஷம் இல்லை தாமரை மலருக்கு. அதனால தான் நான் மறுபடியும் பாருங்க இந்த குட்டியாக ஒரு தாமரை மேல் இதை பிச்சுட்டேன். நீங்கள்லாம் எப்படி தனுர் மாத பூஜை செய்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கூடாரவல்லி வந்து ஞாயிற்றுக்கிழமை எல்லா கோவில்லையும் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மாமலை போல் மேனி காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன் கேட்கவில்லையா? என் கஷ்டங்கள் உனக்கு கேட்கவில்லையா? ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா, ஏன் மறந்தாய் ஸ்ரீரங்கநாதா? ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா? என்ன சொல்கிறது என்ன பண்ணுறது இன்னும் புரியவில்லை ஃப்ரெண்ட்ஸ். கண்ணா கருமை நிற கண்ணா. ராப்பத்து உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. கால் வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டினா போகணுன்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது ஸ்ரீரங்கம் போகணுன்னு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் மார்கழி பிறந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி 23 நாள் ஆகிவிட்டது. அழகான தனுர் மாதம். இன்னும் நான் போய் போனேங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இது அது என்னது சொர்க்கவாசலுக்கு நான் போகிறதுக்குள்ளே கதவு மூடிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். 11 மணிக்குள்ளே சாத்திடுவாங்களாம். சரி, அப்புறம் வந்துட்டேன், நடக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, நாளைக்கு காலையிலையாவது போயிட்டு வரணும். இன்னும் சொர்க்கவாசலே மிதிக்காமல் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி ஒரு முக்கியமான வேலை. என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.